மகாபெரியவாச்சரணம். பெண் என்பவள் மாபெரும் சக்தி அப்படின்னு நம்ம சொல்றோம். அது மட்டும் கிடையாது, அவள் அறிவின் ஊற்று. அதனால தான் கணவனுக்கு சொல்லும் பொழுது மனைவியை அவள் மந்திரியாக இருந்து அந்த குடும்பத்தை நடத்தினால் அந்த குடும்பம் மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இங்க மந்திரி அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, அறிவுரை சொல்வதில் மந்திரிக்கு நிகர் யாரும் கிடையாது இல்லையா? ஒரு அரசன் இருக்கிறார் என்றால் அந்த மந்திரியாக இருப்பவர் சரியான அறிவுரை சொல்லி அந்த அரசனை வழிநடத்த வேண்டும் இல்லையா? அப்படித்தான் இங்கு மனைவி என்பவளும் மந்திரியாக இருக்கிறார். இதுக்கு அழகா ஒரு கதை சொல்லுவாங்க. கிருபானந்த வாரியார் சொல்லுவாரு, ஒரு விவசாயி இருக்கிறான். அவனுடைய நிலத்தில் அறுவடை காலம் நெருங்குகிறது. அந்த நிலத்துல ஒரு பூதம் வாழ்ந்து வந்தது. இப்ப அறுவடை காலம் வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணணும்? இப்ப பூதத்துக்கு வேற வழி கிடையாது, அந்த இடத்த விட்டு போகணும். அது எவ்வளவோ சொல்லி பார்க்குது. ஆனா விவசாயி அறுவடை செஞ்சு தானே ஆகணும். யாரா இருந்தாலும் அறுவடை செய்தால் தானே அந்த பலனை அவன் அடைய முடியும். ஏன்னா அதற்காக எவ்வளவு பாடுபட்டிருக்கிறான், எவ்வளவு செலவு செய்திருக்கிறான். இந்த நெல்லை வைத்துத்தானே அவனுடைய ஜீவனமே நடக்கிறது. அவனும் சொல்லி பார்க்குறான். ஆனா பூதம் வந்து இல்லை நான் அங்கே இருப்பேன் அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு வேற வழி கிடையாது, நான் அறுவடை செய்யத்தான் வேண்டும் அப்படின்னு சொன்னோடனே அந்த பூதம் சொல்லதான் ஒரு சாபம் கொடுக்குது. என்ன சாபம் கொடுக்குது அப்படின்னா, ஒரு கட்டுக்கு 2 படி நெல்லு தான் வரும் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுக்குது. ஒரு கட்டு அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய கட்டா இருக்கும் இல்லையா? அந்த கட்டுக்கு 2 படி நெல்லுன்னு அவனுக்கு கூலி கொடுக்க கூட பத்தாது. அவன் அப்படியே வந்து மனசு நொந்து போயிடுறான். இது என்னது இப்படி வருதே, நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணோம், அறுவடை வருது, இந்த தடவை நம்மளுடைய கடனை எல்லாம் அடைச்சிடலாம் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சு ரொம்ப சங்கடப்படுறான். அப்ப அவனுடைய மனைவி வருகிறாள். அவனுடைய மனைவி வந்து கணவனுடைய முகத்தை பார்த்து விட்டு, என்ன சோதனைன்னு நீங்க நினைக்க வேணாம், அது என்ன நீங்க சொல்லுங்க, நான் வந்து அதற்கு தீர்வு சொல்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே விவசாயம் நடந்ததெல்லாம் சொல்றாரு. இவ்வளவு தானே, வாங்க அறுவடையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறுவடையை ஆரம்பிக்கும் பொழுது மனைவியானவள் என்ன சொல்கிறாள் என்றால், 2 2 தாள்களை ஒரு கட்டுக்களாக கட்டுங்கள் அப்படின்னு சொல்றான். கட்டு அப்படிங்கிறது வந்து நிறைய தாள் சேர்ந்து தானே இருக்கும். ஆனா இவ என்ன சொல்றா அப்படின்னா, 2 2 தாளை சேர்த்து ஒரு கட்டு கட்டுங்க. அறுவடைக்கு வந்தவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, என்ன தாயி இப்படி சொல்ற, 2 தாளை வச்சு ஒரு கட்டு கட்டினா அதுல என்ன தாயி வரும்னு. இல்லை இந்த தடவை நான் சொல்றதை செய்யுங்க அப்படின்னு சொன்னோன்னா அவனுக்கும் புரியல, எதுக்கு இவ இப்படி சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவனுக்கு இருந்த குழப்பத்துல அவள் என்ன அங்கு செய்கிறாள் அப்படிங்கிறத யோசிக்கிறது கூட அவனுக்கு நேரம் கிடையாது. இப்ப என்ன ஆச்சு, 2 2 தாளா கட்டினாங்களா? பூதத்தினுடைய சாபம் என்ன, ஒரு கட்டுக்கு 2 படி நெல். பாத்தீங்களா, 2 தாள் அப்படின்னு சேர்ந்தது, அதுக்கு ஒரு படி நெல் அப்படின்னா இந்த தடவை மகசூல் பார்த்தீங்க அப்படின்னா பிரமாதமா இருந்துச்சான். அவனுக்கே ஆச்சரியமா போயிடுச்சு. ஒரு சாபத்தை கூட இது என்னமாக மாற்றிவிட்டால், வரமாக மாற்றிவிட்டால் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு அவ்வளவு சந்தோஷம். இப்படித்தான் பல நேரங்களில் கணவனுக்கு சோதனை அப்படின்னு வரும் பொழுது, துன்பம் அப்படின்னு வரும் பொழுது, மனைவியானவள் நன்றாக யோசித்து அதற்கு தீர்வு சொல்லி கணவனை காப்பாற்ற வேண்டும், நல்ல வழியில் நடத்த வேண்டும், அந்த துன்பத்திலிருந்து அவனை விடுவிக்க வேண்டும். இதுதான் கணவன் மனைவி அப்படிங்கிறதுக்கு உண்மையான ஒரு அர்த்தம். ஆக இருவரும் மனம் விட்டு பேச வேண்டும். ஒருவருக்குரிய பிரச்சனையை இன்னொருவர் சொல்லும் பொழுது, அந்த தீர்வை சொல்லும் பொழுது அதனை கேட்டு நடக்க முயற்சித்தால் ஒவ்வொரு குடும்பமும் சந்தோஷமாக இருக்கும். மகாபெரியவாச்சரணம்.